வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு விஷயம் பேச போகிறோம். அதாவது நம்ம வந்து தாய் குழந்தை உறவுகளை பற்றி பேச போகிறோம். ஒரு தாய் தகப்பன் வந்து குழந்தை இல்லை, நமக்கு வந்து வரமாக வரம் இருந்து தவமாக தவம் இருந்து நாளைக்கு வயசான காலத்தில் நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்லி பெற்று வளர்க்குறாங்க. ஆனால் வந்து அதுங்க வளர்ந்த பிறகு என்ன பண்ணுதுங்கன்னா, தனக்கு வந்த மனைவியோட பேச்சை கேட்டுட்டு அத்தனை வருஷம் வளர்ந்துருப்பாங்க தாய் தகப்பன்ட்ட, அவங்கள குறையாக சொல்லிக்கிட்டு தன் மனைவி சொல் தான் மந்திரம்னு சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் பசங்க இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. அதாவது ஒரு தாய்க்கு பல கடமைகள் இருக்கும். இப்போ ஒரு குழந்த இருந்தால் அந்த ஒரு குழந்தை பற்றி தான் யோசிப்பாள். 2-3 குழந்தைங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுகளோட வாழ்க்கையும் யோசிப்பாள். யோசித்து தாய் வந்து ஒரு நல்ல முடிவு தான் எடுப்பாள். எப்பயுமே யாரும் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாள். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து முடிவெடுத்து தான் பிள்ளைகளை வளர்ப்பா. இப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த தாய் தகப்பன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பையனை கல்யாணம் முடிச்சுக்கணும் 25 வருஷம் ஆகும். அந்த 25 வருஷத்தில் அவனுக்கு எவ்வளோ சேவை செஞ்சுருப்பா. அவன் துணியை துவைச்சி போட்டிருப்பான், அவனுக்கு சரியான நேரத்தில் உணவு கொடுத்துருப்பா, அவன் உடம்பு முடியலைன்னா அதை பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு தாய் தகப்பன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய கடமை. அதே மாதிரி அவன் அந்த பசங்க வளர்ந்துட்டாலும் அவனுங்க என்ன பண்ணணும், அவனுங்க வந்து தாய் தகப்பனுக்கு முடியலை அப்படின்னா அது அவங்க செய்யணும், அவங்களுக்கு உதவிகள் செய்யணும். அது அவர்களுடைய கடமை. இதுதான் வந்து உலக நியதி, புரியுதுங்களா? ஒரு இப்போ தாய் தகப்பன் சொல்லியும் சொல்லக்கூடாது, நான் பார்த்தேன்டா நான் வச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. பிள்ளைகளும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் சொன்னால் வந்து அது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் வந்து நாளைக்கு அடுத்து நம்ம ஒரு விதை விதைச்சிருப்போம், அந்த விதை வளர்ந்து வர்றப்ப அதுகிட்டேருந்து நான் அந்த அந்த என்னென்ன நம்ம சொல்கிறோமோ அதெல்லாம் அப்படியே நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், புரியுதுங்களா? இதை வந்து ஒருத்தர் கோபமாக சொன்னால் அது சாபம், ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னால் அது வந்து உண்மை, புரியுதுங்களா? மனைவி சொல்கிறதே மந்திரம் அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, யோசி, உனக்குன்னு ஒரு யோசிக்கிற திறன் இருக்கு இல்லையா, படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறப்ப யோசித்து எதாக இருந்தாலும் பேசணும். தாய் தகப்பனுக்கு செய்கிறது கடமை, அதை நீ சொல்லி காமிக்கக்கூடாது, புரியுதுங்களா? இது வந்து இந்த பசங்களுக்கு வந்து பசங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ எல்லாத்துக்கும் வந்து தான் இதை நான் சொல்லிகிட்ருக்கிறேன். பிரகலாதன் வந்து தன் கண்ணு தெரியாத அம்மா அப்பாவை வந்து தோளில் சுமந்து அவன் காப்பாற்றிருக்கான். இதெல்லாம் நம்ம புராண கதைகள். அதை பார்த்துனாச்சும் நம்ம தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கணும், சரியா?
நம்ம வந்து ஒரு ஒரு பிரச்சனை, நமக்கு பிடிக்காதவங்களோட இவங்க சிநேகம் அப்படியெல்லாம் இல்லை. இருக்கிறது கொஞ்ச காலம் இருக்க போகிறோம். அப்படிங்கிறப்ப எல்லாரையும் நம்ம சமாளித்து தான் வாழ்க்கையில் வாழணும். இப்போ ஸ்கூலில் படிக்கிறோம், படிக்கிறப்போ ஒரு டீச்சர் வந்து நமக்கு அடிச்சிட்றாங்க. அப்போ அந்த டீச்சரு வேணான்னு சொல்லி நம்ம போயிடுவோமா? அந்த ஸ்கூல் வருஷம் படிக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் அந்த டீச்சரை தான் நம்ம இருந்தாகணும். ஒரு ஹெச்எம் இருக்காங்க, அந்த ஹெச்எம்கிட்ட தான் நம்ம போய் கையெழுத்து வாங்கணும். புரியுதுங்களா? அது மாதிரி தாய் தகப்பன் வந்து ஹெச்எம் மாதிரி, பசங்கள்லாம் வந்து என்ன ஆகுனா நீங்களாம் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி தான். புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க பிள்ளை எவ்வளோ பெரிய பதவி இருந்தாலும் அவன் வந்து அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டு தான். அதனால் இப்போ ஒரு தாய்க்கு 20 வயசு இருக்கப்போ ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறான். அது அவளுக்கு 20 வருஷ அனுபவம் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? எது செஞ்சாலும் நல்லது தான், ஒற்றுமைக்காக தான் எல்லாம் செய்கிறோம். அதனால் வந்து மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு இது பண்ணக்கூடாது. மனைவியின் ஒரு பக்கத்தை பார், அம்மாவும் ஒரு பக்கத்தை பார்க்கணும், தாய் தகப்பனையும் பார்க்கணும். புரியுதா? இதெல்லாம் புரிஞ்சு வாழ கற்றுக்கணும். அவன் தான் மனிதன். அது புரிஞ்சு வாழ கற்றுக்காதவன் என்ன தெரியுமா? மிருகம். புரியுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.